பூமி சித்தா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கடைசி நேரத்தில் வந்து நம்ம ராணியால் வாசிக்க முடியல, அப்படியே வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. அந்த நேரம்னு பார்த்து நம்ம சிவபெருமான் இருக்காங்களே, அவங்களே வந்து அந்த தாடி வச்சுட்டு ஒருத்தர் வந்து ஊதுற மாதிரி ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போனாங்களே, அவங்க கெட்டப்பில் வந்து வராங்க. வந்துட்டு வந்து மாதம் வந்து அந்த இடத்துல வந்து மியூசிக்கை வந்து வாசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க போல இருக்குது. லேக்கா வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிட்டக்க வந்து நெளிஞ்சிக்கிட்டே வந்து ராணி கிட்டே போயிட்டாங்க. இருப்பினும் அவங்க வந்து வாசிச்சதுனால எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. கடைசி நேரத்தில் வந்து சித்தார்த் அந்த தண்ணி எடுத்துருவாப்பான்னொன்னே லேக்கா மேலே அந்த தண்ணியை வந்து லைட்டாக வந்து தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கூட மே வந்து திறந்து வைக்கிறாங்க. அப்படியே அவங்க வாசிச்சிட்டே இருந்தனால அந்த கூடைக்குள்ளே வந்து உட்காந்துருது. உடனே வந்து அந்த கூடையை வந்து மூடிட்டாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்படியோ நல்ல விதமாக வந்து நீங்கள் போட்ட திட்டத்தினால தான் நீங்கள் ஜெயிச்சிங்கிற மாதிரி சிவன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சிவனோட அருள் உங்களுக்கு இருக்குது. ஆமாய்யா, சிவனே வந்து நீங்கள் வந்து பேசுகிற மாதிரியே தோணுது. பரவாயில்ல, என்னை பார்த்தே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தான் சிவபெருமானே அப்படின்னு சொல்லி சிரிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப என்னையா சிரிக்கிறீங்க, உண்மையை நினச்சேன் சிரித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கான காணிக்கையை வந்து கொடுங்கன்னு சொன்னோன்னே ஒரு ஐயாயிரம் ரூபா பணத்தை வாங்கிட்டு லேக்காவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கடைசி நேரத்தில் இவர் வந்ததுனால தான் நம்மளால் ஜெயிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி சித்தார்த்துக்கு ஒரே சந்தேகம், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஆனால் கடைசி நேரத்தில் லேக்கா யார் கெட்டப்பில் வந்திருக்கான்னு என்னால் யூகிக்கவே முடியல. ஏன்னா பாட்டி, தாத்தா, தர்ஷினி எல்லாரோட கெட்டப்லேயும் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து, ஆமாயா எனக்கு தெரியும் இச்சாதாகினி வந்து யார் கெட்டப்பில் இத்தனை நாளாக வந்து நம்ம வீட்டில் இருந்திருக்கான்னு வந்து தூக்கி வாரி போட்டது. நிச்சயம் வந்து ராணியால் கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ராணிக்கு எல்லாமே தெரியுது. ராணி வந்து சொல்கிறாங்க, என்ன உங்களால் யூகிக்க முடியுதா, நீ ஏன் யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது இங்கே யார் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல தெரியலையே யார் இல்லைன்னு. நல்லா யோசிச்சு பாரியா, நமக்காக இத்தனை நாளாக வந்து உங்களுக்காக தான் நான் இருக்கேன், நான் இதில் மிகப்பெரிய படிப்பெல்லாம் படித்து வச்சுருக்கேன், நான் கண்டிப்பாக வந்து உங்களை பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறேன்னு சொன்னால லேக்கா. சித்தப்பா இவ லேக்கா தான் வந்து இச்சாதாகினிங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டா சித்தப்பான்னு தூக்கி வாரி போட்டது. என்னது, லேக்கா தான் இத்தனை நாளாக வந்து நம்மக்கிட்ட வந்து நடிச்சிட்டு இருந்தாளா, இதுதான் நான் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டேனே அப்படின்னு சொன்னோன்னே வந்து தமனாக்கு ஒன்றுமே புரியல. இவ கெட்டிக்காரியாக இருந்தால் பரவாயில்ல, இவ எல்லாத்துக்கும் மேலே அப்பாற்பட்டவளாக இருக்கா, அதனால எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலம்மா அப்படின்னு சொல்லி நம்ம ரகுவரன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். என்னத்தை ஜாக்கிரதையாக இருக்கிறது, சாவித்திரிக்கிட்டே சொல்ல வேண்டியதான், நம்ம எப்படி இருந்தாலும் தோற்று தான் போக போகிறோம். லேக்காவே வந்து துண்டை காணும் துணியை காணும்னு ராணியோட புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி வந்து நிற்க முடியல. இதில் அவள் வந்து பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு நம்மள்ட்ட சொன்னா, பார்த்தா ராணி தான் வந்து மாஸ்டர் பிளானாக வந்து போட்டிருக்காப்புல இருக்குது. ஆமாம் சித்தப்பா, எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரில, அந்த கதையும் கேட்போன்னு சொல்லிட்டு, எப்படி சொல்கிற, அவங்க தானே முன்னாடியே உனக்கு தெரியுமா? தெரியும்யா, முதல்ல வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே எனக்கு அவங்க மேலே சந்தேகமாக இருந்துச்சு. அவங்க ஒவ்வொரு திட்டமாக சொல்கிறாங்க, ஆனால் அந்த திட்டம் வந்து ஜெயிக்கவே இல்லைன்னா அவங்க கொஞ்சம் கோவப்படணும். அவங்க கோவப்படாமல் தன்னந்தனியாக வந்து சிரிச்சிருக்காங்க. அவங்க ரூமில் வந்து ஏகப்பட்ட சட்டையெல்லாம் வேற நான் பார்த்துருக்கேன். என்னடா அது, இதை பற்றி நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சாங்களா, இல்லை இவங்க தான் இதுவான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்து வந்திருக்கு. அப்போ தான் வந்து இவங்ககிட்டயே என்னோடய திட்டத்தெல்லாம் வந்து சொல்லுவோன்னு சொல்லி அந்த இடத்துல சைலண்ட்டாக வந்து சொன்னேன். அப்போ தான் அவங்க உண்மையிலேயே வந்து எல்லா திட்டமும் வந்து என்னோடதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நக்கலாக வந்து பேசுனாங்க பாரு. அப்பயே நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் இவங்க தான் அந்த கெட்டப்பில் வந்து வந்திருக்காங்கன்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க சொல்லுவாங்கள்ல, இவரோட பொண்ணு இவரோட பொண்ணுன்னு, அவங்க வீட்டுக்கு வந்து நான் போனேன். அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது லேக்கா வந்து கன்ஃபார்மாக வந்து இச்சாதாகினி தானே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ராணி இதையே நீ முன்கூட்டியே என்கிட்ட சொல்லலை, ஆனால் நான் சொல்கிற எல்லா திட்டத்தையும் வந்து நீ ஒன்று விடாமல் லேக்காட்ட சொன்ன பற்றியா, அதனால தான் நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏய் அப்போனா உன்னோட திட்டத்தை எல்லாத்தையும் வந்து நான் அவகிட்ட சொல்லும்போது நீ தடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ராணி கிட்ட வந்து கேட்குறாங்க சித்தார்த்து. என்னோட பிளானே இதுதானேயா, நான் உன்கிட்ட ஒரு திட்டத்தை சொல்லுவேன், அதை நீ அப்படியே வந்து பிசிறு தட்டாமல் லேக்காட்ட வந்து சந்தோஷமாக வந்து சொல்லுவியா உண்மையாக பேசி? ஆமாம், அப்போனா நம்ம போட்டிருக்க திட்டம் வந்து நீ சொன்னது தானே லேக்காக்கு வந்து புரியும், அதுக்கேற்ற மாதிரி தானே காய் நவுத்துவா, அவள் ஆல்ரெடி இதான் நவுத்துவான்னு எனக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சதுனால அவளுக்கு அகென்ஸ்டாக நான் ப்ளே பண்ணும்போது அவளோட திட்டம் எல்லாம் ராஜதந்திரம் எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நான் எவ்வளோ புத்திசாலித்தனமாக நான் ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே ராணி வந்து நினச்சி எல்லாரும் வந்து பெருமிதமாக இருக்காங்க. சித்தார்த்து, உன் மனைவி இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலையும் அசைச்சிக்க முடியாது தம்பி, அவள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை ரொம்பவே வந்து புகழாதீங்க ராணி, உண்மையிலே சொல்கிறேம்மா, நீ சாதிச்சு காட்டிட்டம்மா, இனிமேட்டு இந்த குடும்பமே வந்து உனக்கு பின்னாடி தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. ராணிக்கிட்ட நம்ம தேவையெல்லாம் மோதக்கூடாதுமா, இவ சாதாரண பொம்மியெல்லாம் கிடையாது, இவகிட்ட மோதணும்னு வச்சுக்கிய அப்புறமேட்டுக்கு கஷ்டம்தான், என்ன இனிமேட்டு இந்த ஆட்டத்தில் வந்து சேர்க்காதீங்கிற மாதிரி ரகுவரன் வந்து ஜகா வாங்குறாங்க. சித்தப்பா சும்மானு இருங்க, நம்ம பாதியிலலாம் பின்னாடி வரக்கூடாது, சொல்கிறத கேட்க மாட்டீங்கல்ல. சரி, நமக்குன்னு ஒரு காலத்தில் வந்து ராணி வந்து பாடம் எடுக்க தான் போகிறா, அது எல்லாருக்கும் தெரிய போகுது, அதுக்கு முன்னாடியே சூதாரிச்சுக்கிட்டு திருந்தலான்னு பார்த்தேன். சரி பார்ப்போம்.